நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம சாரு வந்து உலக்கை வச்சு அடி வெளுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஜானகி மாயா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஜானகி வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏன் பெரியம்மா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, இல்லை மாயா, நீ வந்து உன்னோட வாழ்க்கையை எவ்வளவோ தியாகம் பண்ணிட்ட, நீ சீனு கூடயும் சந்தோஷமாக வாழலை, சீனு வந்து உன்னை ஏற்றுக்கிறல, அப்படி இருக்கும்போது தனத்துக்காக வந்து இவ்வளோ கஷ்டப்படுறத நினச்சா எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பெரியம்மா எதுக்கு பெரியம்மா இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தனம் யார்? தனம் வந்து என்னோடய தங்கச்சி, அவளுக்காக நான் கஷ்டப்படாமல் வேறு யார் கஷ்டப்படுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னைய மாதிரி ஒரு பொண்ணு வந்து என் வயிற்றுல பிறக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப கவலையாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நீ இந்த குடும்பத்துக்காக பாடுபடுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பெரியம்மா இதுவும் என்னோடய குடும்பம் தான். சீனு வந்து இப்போ ஏதோ கோவத்தில் இருக்கான், அவன் வந்து கொஞ்சம் முன்கோவக்காரன், போக போக வந்து அவனுக்கு புரிய வச்சு கண்டிப்பாக வந்து அவன் என்னை ஏற்றுக்குருவான் பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ நீ சீனு அதுக்கப்புறம் வந்து தனம் கதிர் அவங்க எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கணும், என் ரெண்டு குழந்தைகளுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும், அப்போ அப்படி இருந்தால் தான் நானும் சந்தோஷப்பட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, கூடிய சீக்கிரம் வந்து அந்த கார்த்தியை வந்து பிடிச்சு கொடுத்துட்டு நம்ம எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம இவங்க வந்து பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பத்மா, பார்வதி, சாரு எல்லாருமே பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பத்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏய் என்னடி வீட்டில் வந்து இப்படி சும்மாவே இருந்தால் எப்படி வந்து சீனு உனக்கு பிடிக்கும், அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்ணு வேறு தெரியலை, நான் என்னத்த பண்ண முடியும், கண்ணு தெரியாமல் நடிக்கும்போது பிடிச்ச மாதிரி என்னத்தை பண்ண சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடு, நானே ஒரு ஐடியா தரேன், காலில் ஏதாவது சுளுக்கு பிடிச்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லு, அவன் வந்து உன் காலில் சுளுக்கு எடுத்து விடுற மாதிரி எடுத்து விட சொல்லு, அப்படியே உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் பேசி புரிஞ்சு அவனை வந்து உன் பக்கம் இழுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாரு வந்து நம்ம இவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சீனுக்காக சீனு அங்கிட்டு கூட்டி போகிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா அப்படியே காலு வலியில் வந்து துடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே பத்மா வந்து சொல்கிறாங்க, ஏன்பா சீனு அங்கே பாரு, சாருக்கு வந்து காலில் ஏதோ சுளுக்கு விழுந்துருச்சான், அவளுக்காக நீ போய் சுளுக்கு எடுத்து கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நான் எப்படிம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் பாவம்ப்பா, அவளுக்கே வந்து கண்ணு தெரியல, இப்போ வந்து காலில் வேற சுளுக்கு வந்து அவளால் நடக்கவே முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, ரொம்ப வேதனைப்படுறாப்பா, பார்த்து பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உட்காந்து அந்த இடத்துல சுளுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து பத்மா பார்வதி வந்து அங்கிட்டு அவங்க பார்த்துட்டு எப்படியோ பிளான் வந்து சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மாயா ஜானகி அப்படியே நடந்து வராங்க. பார்த்தா சீனு வந்து நம்ம சாருவோட ரூமுக்குள்ளே உட்காந்து காலில் வந்து சுளுக்கு எடுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு. அதை வந்து பார்த்துடுறாங்க. உள்ளே வந்து நம்ம ஜானகி அதுக்கடுத்து மாயா ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே நம்ம ஜானகி வந்து கேட்குறாங்க, சீனு என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், இல்லத்த நம்ம சாருக்கு வந்து காலில் ஏதோ சுளுக்கான், அதான் கால் வலி வந்து நடக்க முடியாமல் இருக்கா, அவளுக்காக வந்து சுளுக்கு எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது சுளுக்கு எடுத்து விட்டியா சாரு, என்னம்மா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், இல்லை நான் வந்து நடக்கும்போது கொஞ்சம் கால் சுளுக்கிருச்சு அப்படி இப்படின்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மாயாவும் அங்கிட்டு தனமும் ரெண்டு பேருமே கண்டுபிடிச்சிடுறாங்க. சீனு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் சுளுக்கு எடுத்தா சுளுக்கெல்லாம் சரியாகுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது இப்படி சுளுக்கு எடுக்கக்கூடாதா, அப்படின்னா எப்படி சுளுக்கு எடுக்கணும், சுளுக்கு இப்படி தானே எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் பழைய வைத்தியம், இப்போ வந்து நம்ம உலக்க இருக்குல்ல உலக்க, அதை எடுத்து வச்சு உருட்டுனா தான் சுளுக்கெல்லாம் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே சாருக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஐயையோ இவ ஏதோ ஒரு பிளான் போட்டா போலே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே மாயா வந்து தனத்துக்கிட்ட சொல்கிறாங்க, தனம் போய் உலக்க இருந்தால் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தனம் இந்தா போயிட்டு வரேன் மாயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய உலக்கை எடுத்துகிட்டு வராங்க. இதை வச்சு எப்படி சுளுக்கு எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து கேட்காங்க. நீ என்கிட்ட வழி விடு சீனு, நான் எடுக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போட்டு உலக்கையை வச்சு அங்கிட்டு இங்கிட்டு உருட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உலக்கையை வச்சு சுளுக்கு எடுக்கிற சாக்கில் வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா சாரு வலி தாங்க முடியாமல் எனக்கு சரியாயிடுச்சு சுளுக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. பாத்தியா சீனு, இவ்வளோ நேரம் நீ எடுத்துக்கிட்டு இருந்தே எடுக்க முடிஞ்சா, இப்போ பாரு உடனே சாருக்கு சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா சாரு வந்து என்ன பிளான் போட்டாலும் ஒன்றும் செய்ய விட மாட்டேங்காலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.